இப்போ நானும் செய்தி பார்த்தேன், கோயம்புத்தூர் பக்கம் போனோம்னு சொல்லி. நான் கோயம்புத்தூர் பக்கம் போயே 13 வருஷம் ஆச்சு. அடுத்து இப்போ வந்துட்டு போலீஸோட கட்டுப்பாட்டில் போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ, நான் எங்கே போனாலும் போலீஸுக்கு நீங்கள் பாருங்களேன், என்னை வந்து ஒருத்தர் வந்து டெய்லி வந்து நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் விமல்னு அவர் பேர், சார் பேர், காவல்துறை சார் பேர், இங்கே சிபிசிஐடி மதுரை, இவங்க தான் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாரு. நான் எங்கே போனாலும், நான் எந்த ஊருக்கு போனாலும் அவர் சொல்லிடுவேன், எங்கே போனாலும் லொக்கேஷன் அனுப்பி விட்டுருவேன். நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன், இப்போ கல்யாணத்துக்கு போகிறது எல்லா விஷயமும் அவருக்கு டெய்லி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் எங்கே போனாலும் சரி, மதுரையை விட்டு வெளியே போனோன்னா அவருக்கு லொக்கேஷன் போட்டுருவேன். இந்த வருங்க லொக்கேஷன், எல்லா ஊரில் நான் எங்கே தங்கியிருந்தாலும் லொக்கேஷன் போட்டுருவேன். இன்றைக்கி மதுரையிலேருந்து எங்கே எங்கே போகிறேன், எங்கே வர்றேன், எந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எல்லா விஷயத்தையுமே நான் கரெக்டாக போலீஸ் தகவல் சொல்லி போலீஸுக்கு கட்டுப்பட்டு போலீஸ்காரங்க என்னை பாதுகாத்துக்கு இருக்காங்க. அவங்களுக்கு நான் நல்லபடியாக வாழ்ந்துக்கிருக்கேன். அடுத்து உங்களுக்கு தெரியும், எந்த கேஸுக்கு நான் போகிறதில்ல, சந்தோஷமாக பேரம்பேத்தியோட சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்க, என் தலைமையில் இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு போக முடியாமல் போயிடுச்சு. இங்கே பாருங்க, இன்னைக்கு ஃபங்க்ஷனு இப்போ கிளம்புனவன். இன்னைக்கு இது போக 3 ஃபங்க்ஷன் இருக்குது. டெய்லி ஃபங்க்ஷன் போக, எங்கெல்லாம் கல்யாணம் கச்சேரி போக, கல்யாணத்தை முடிக்க வச்சு, கல்யாணம் ஒரு இப்போ வரையுமே உங்களுக்கு நான் இப்போ ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு 15 கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்துருப்பேன். நான் அப்படி வாழ்ந்துக்கிருக்கேன், எந்த பிரச்சனைக்கும் போகல, வர்றதில்ல. சாமி நீ கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
சார், இப்போ தொடர்ச்சியாக அந்த ரூமர்ஸ்க்கு என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ கடைசியாக கோயம்புத்தூர் நீங்கள் எப்போ போனீங்க?
ஏன்னா
ஏன்னா அதுல தான் ஏதோ பிரச்சனை பண்றதாக, ஏதோ அங்கே பஞ்சாயத்து பண்றதாக சொல்லி தான் அது இஷ்யூ போகுது.
13 வருஷம் ஆச்சு நான் கோயம்புத்தூர் போய். இல்லை, நான் போய் 13 வருஷம் ஆச்சு கோயம்புத்தூர் பக்கம் போய்.
கோயம்புத்தூர் இல்ல, அங்க உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களை எதுவும் அவங்கள வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாங்க.
நண்பர்கள் வழியா எதுவும் பிரச்சனை பண்றீங்களான்னு கேட்குறாங்க.
அங்கே நான் போக வாய்ப்பு இல்லையே,
நீங்க நேரடியாக போகாட்டாலும் அங்க இருக்க நபர்கள் வழியா எதுவும் பிரச்சனை இஷ்யூ ஓடுதான்றதான் இப்போ அவங்க கேள்வி.
இல்லையே, அப்படி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆ
அங்கே லாட்ஜில் ஏதோ ஆயுதங்கள்லாம் பதுக்கி வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சதுனால
ஆ ஆ
அது
உங்களை காலில் சுட்டு பிடிக்க சொன்னதா அப்படி ஒரு செய்தி ஓடுது.
நான் கோயம்புத்தூருக்கு போய் 13 வருஷம் ஆச்சு.
இல்ல, அங்க உள்ளவங்க யார்ட்டையும் பேசி டச்ல இருக்கீங்களா?
ஏ டச்சில் இருக்கீங்களான்றதை இப்போ கேள்வி. அது பிரச்சனை அதான்.
இல்ல, ஏன்னா அவங்க போலீஸ் வந்து இன்னொருத்தவங்களை பிடிக்கிறாங்க, அவங்க சைடுல சொன்னதுக்கு அப்புறம்
ஆ இல்லையே, அங்கே யாருமே டச் இல்லையே. என்னோட என் கூட ஒரு பையன் வந்து செல்லையான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் அங்கே கோயம்புத்தூர்ல இருக்காரு. அவருக்கு நான் எப்போனாலும் ஃபோனுகளில் பேசிக்கிருவேன்.
அவர் மேல எதுவும் வழக்கு இருக்கா?
அவர் ஆமாம், ஒரே ஒரு வழக்கு இதில் இருக்கு, எங்கே நம்ம திண்டுக்கல்ல. இன்ஸ்பெக்டர் அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் அந்த கேஸில் இருக்காரு.
இல்ல, தொடர்ந்து நீங்க அமைதியா இருந்தாலும் உங்க மேல ஏதாவது ஒரு பிரச்சனை சர்ச்சை வந்துகிட்டு இருக்கு.
என்னன்னு தெரியல எனக்கு. நான் உங்களுக்கும் பத்திரிகைக்காரங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 பத்திரிகைகளுக்கு நான் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் அனுப்பி விட்டுறேன் உங்களுக்கும். நான் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு எதுக்கு நான் பிரச்சனை போடுறதுக்கு? ஆண்டை புண்ணியத்தில் நல்லா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நல்லா சொத்து போடுறதுக்கு நான் எதுக்கு எங்கேயும் போகணும்?
இல்ல, இப்போ
அந்த என்கவுண்டர் சம்பவம்லாம் அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அதனால.
சேட்டை பண்ணா சுடதானே செய்வாங்க, திருந்துனா விட்டுருவாங்க போலீஸு.
போன் வருது.
இது எதனாலும் தப்பு பண்ணா போலீஸ் விடாம அப்புறம் என்ன செய்வாங்க? ரவுடிசத்தை விட்டுட்டு இதோட ஒதுங்கிட்டா விடுவாங்க. நான் ரவுடிசம் தான் பண்ணுவேன், யாராலும் கொலை பண்ணுவேன், இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவேன்னு சொன்னா போலீஸ் சுடுறதுக்கு அவங்க சுட்டு தானே பிடிப்பாங்க.
இல்லை, அப்போ என்கவுண்டர் ஆதரிக்கிறீங்களா நீங்கள்?
பண்ணி தானேங்க தீரணும்.
இல்லை, அதான்.
கிட்டத்தட்ட வந்து 10 கோடி மக்கள் இருக்கோம் தமிழ்நாட்டுல.
ம்.
வெறும் 1,40,000 போலீஸா இருக்காங்க.
ம்.
இவங்க பூரா ஜெயில சேட்டைக்கு என்ன பண்ண முடியும்? டெய்லி செய்யினாக்கா அந்த கொலையை பண்ண, இங்கே கொலையை பண்ண அப்படின்னும் போது போலீஸ் சுடதானே செய்யும். இப்ப யாரையும் நல்லவங்களை சுட்டா நம்ம சொல்ற மாதிரி ஐயா நல்லவங்களை சுட்டாங்க போலீஸ்ன்னு சொல்லலாம். பூரா சுட்டையும் பூரா ரவுடி பைய, திருட்டு பைய, காவலி பைய இவ்வளவு சொல்றாங்க போலீஸ். திருந்திட்டப்ப நாங்கெல்லாம் இருந்தோம், இந்த வேணாம் எந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்லி திருந்திட்டோம். இப்ப நாங்க அவருக்கு இந்த போலீஸுக்கு டெய்லி நான் எங்க போனாலும் தகவல் சொல்லிட்டு ஐயா இங்க போறேன், அங்க போறேன், இதை போறேன், இங்கே தான் இந்த ஊருக்கு போறேன், இந்த ஊருக்கு போறேன்னு நம்ம சொல்லி டெய்லி போறோம் வர்றோம். அப்படி போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லைல்ல உங்களுக்கு.
இப்படி
உங்களோட பழைய எதிரிகள் யாரும் இது மாதிரி ரூமர் கிளப்பி?
நம்மளுக்கு எதிரியே கிடையாது சாமி.
ம்.
நம்மளுக்கு நம்ம தான் உங்களுக்கே தெரியுமில்ல, நம்ம தான் வந்து இந்த மாதிரி ரவுடிசமே கிடையாதுல்ல. எதிரியை வச்சுக்கிட்டு நம்ம இல்லை நம்ம பூராமே சொந்த பந்துக்குள்ளான அந்த பிரச்சனைகளே.
இப்போ நம்ம இந்த பழைய இது விஷயங்கள்லாம் விட்டு எத்தனை வருஷம் இருக்கும்?
நான் பழைய விஷயங்களை விட்டு கடைசியாக எனக்கு மதுரைக்குள்ள வந்து 2018 ஒரே ஒரு சின்ன கேஸு, அவ்வளோதான். 2018 மதுரைக்குள்ள ஒரு சின்ன கேஸு. ஐயா வந்து இப்போ இருக்காங்களா, ஏடிஜிபியா இருக்காங்களா, டேவிட்சன் ஆசிரியர். அப்போ கமிஷனராக இருக்கும்போது ஐயா இருக்கும்போது ஒரே ஒரு கேஸ் வந்து குடுக்கல் வாங்கலுக்கு பிரச்சனை, அந்த கேஸ் தான். அப்புறம்
இன்னொன்று இந்த ஒரு மர்டர் கேஸ் ஒன்று இருந்துச்சு விருதுநகரில்.
இல்லை அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணதானே சாமி, நம்மளா இது பண்ணதானே அது.
ம்.
அதெல்லாம் வந்து இது அதை எல்லா கேஸும் நம்மளுக்கு வந்து மதுரையில் வந்து 2018 ஒரு கேஸ் ஆச்சு.
ம்.
அதுக்கு பின்னாடி 2015 ஒரு கேஸ் ஆச்சு. கடைசி எனக்கு மதுரைக்குள்ள 2018ஓட முடிஞ்சுச்சு.
ம்.
எந்த இது இல்லை. டெய்லி போலீஸ் என்னை பார்க்குறாங்க, டெய்லி இங்கே பாருங்க வீடை சுற்றி கேமரா, நான் எங்கே போகிறேன் எங்கே வர்றேன் என்ன செய்கிறேன் இன்னைக்கு இங்கே இருக்கிறேன் எல்லாமே இருக்காடு, பூராவே எல்லாமே இருக்காடு. வேற என்ன சார்?
தொடர்ந்து தொடர்ந்து உங்கள் மீது இந்த மாதிரியா அடிக்கடி வர ஆரம்பிச்சா
ஆ சாமி, இப்படி பந்தாவா நான் போகும்போது மக்கள் பார்ப்பாங்கல்ல, ஏடா வரிச்சு சொல்ல இப்படி இருக்கேன் என்னடா அப்படி கண்ணு போடுறாங்க சாமி, அவ்வளோதான். வேற என்ன இருக்க போகுது?
இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக.
டெய்லி இன்ஸ்டாவில் போடுறோம், அதில் போடுறோம், இதில் போடுறோம், எங்கே போனாலும் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ஒரு 1000 பேரை பார்க்குறோம், ஒரு 5000 பேர் ஃபங்க்ஷனுக்குள்ள நிற்கிறோம். அப்படின்னும் போது யார் இவர்? இதுதான் சாமி, வேற என்ன இருக்கு சொல்லுங்க, கேளுங்க, சும்மா கேளுங்க.
அப்போ அந்த நகை மேலே உள்ள ஒரு பொறாமையில பண்ணுறாங்களா அப்படி?
அப்படி கிடையாது, நம்ம இப்படி இருக்கோம்ல அதே பொறாம தானே. இந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கிறதே பொறாம தானே.
வைத்தறிச்சலண்ணா, வைத்தறிச்சலோ
வேற என்ன சாமி?
இல்லை, நாங்களும் 2-3 இதே வீட்டுக்கு வந்துட்டோம். இதே நீங்க திருப்பி சொல்லிட்டீங்க, திருப்பியும் நாங்க திருப்பி இதே செய்திக்கு வர்றோம்.
ஆமா. ஆ
நாங்க கரெக்டா?
இல்ல சாமி, நீங்க வந்ததுக்கு பின்னாடி எதனால நான் ஒரு கேஸை நீங்க வந்ததுக்கு பின்னாடி ஒரு கேஸ் புது கேஸ் சொல்லுங்க. இது வந்து அந்த கொலை வந்து இப்ப எனக்கு கொலை கேஸ் போட்டது வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம்.
மொபைல்
ம்.
7 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்ததுக்கு முன்னாடி எதனாலும் ஒரு சின்ன கேஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் உங்களுக்கு செய்தியாளர் தான், ஒரு மனிதனை ஆக்குறதும் அழிக்கிறதும் செய்தியாளர் தான். உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அடுத்த நிமிஷம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். நம்ம எந்த பிரச்சனைக்கும் போகிறதில்ல சாமி, போகிறதுக்கு வேலை இல்லை எனக்கு.
அப்போ கோயம்புத்தூர்லேருந்து எந்த போலீஸும் உங்களுக்கு பேசலை, எதுவும் பண்ணல?
நான்
யாரும் பேசியிருக்காங்களா?
எந்த போலீஸும் இல்லை, நான் போகவும் இல்லையே கோயம்புத்தூர் 13 அங்கே யாரும் பேசவே இல்லையே போலீஸு,
இல்லை, அங்கேருந்து உங்களுக்கு
பேசலாம்.
எந்த போலீஸும் பேசல, எதுவும் கேட்கல. இப்போ நான் விசேஷத்துக்கு போனவேன் சாமி, பாதி வெளில போகும்போது என் பிள்ளைய ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இப்போ என்னப்பா டிவியில் வருதுன்னு தான் திரும்பி வர்றேன். வந்தோன்னே நீங்கள் எல்லாம் ஃபோன் அடிச்சோன்னே வாங்க சாமி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு.
மதுரை போலீஸ் எதுவும்
உங்களுக்கு எல்லா வழக்குமே
ஆ
மதுரை போலீஸ் எதுவும் இந்த மாதிரில எதுவும் ஓடுது என்ன எதுவும் கேட்டிருக்காங்க?
கேட்கல அவங்களுக்கே இல்லையே, நான் தான் அவங்களுக்கே அனுப்பிவிட்டேன். இந்த மாதிரி செய்தி வந்துருக்கு சாமி, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு.
உங்களுக்கு எந்த கேஸுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சா?
இல்லை நெருக்கி கொஞ்சம் தான் கேஸ் இருக்கு, ஒரு 7 கேஸ் இருக்கு சாமி.
இன்னும் 7 கேஸ் மட்டும்.
7 கேஸாக இருக்குது. அது நெருக்கி முடிச்சிட்டேன்.
என்னென்ன கேஸ்?
2 இப்போ போட்ட மர்டர் கேஸு, அந்த மர்டர் கேஸு, மற்றது பூரா சும்மா அடிக்கடி அந்த இந்த மாதிரி தான் கேஸு.
என்னென்ன கேஸ்?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.